உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் எண்டு என்ன தெரியுமா? மரணம். அதான் நான் அதை பத்தி பேசுறேன். ஆமா, பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணமா. உங்க வாழ்க்கையில பிசாசு கொண்டு வர பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையா? அதுல பெரிய ஹையஸ்ட் பிரச்சனை என்ன தெரியுமா? மரணம். சரிங்களா? பிசாசு உங்களை தேவனை விட்டு பிரிக்கிறதுல ஏகப்பட்ட வேலை செய்வான். அதுல ஹையஸ்ட் என்னன்னா மரணம். யார் மரணம்? உங்க மரணம் இல்ல, உங்களை மரணத்துக்குள்ளாக்கி உங்களை தேவனை விட்டு கட் பண்றதுக்கு வேற ஒரு மரணத்தை நிகழ்த்துவான். தேவனை விட்டு விலகிடுவோம். சரிங்களா? மிகப்பெரிய ஊழியக்காரர் தன்னுடைய மகள் இறந்தப்போ ரொம்ப நாளாக ஊழியம் செய்யலையாம். ஏன்னா அவ்வளோ துக்கம். அப்படிதான். அப்போ என்ன ஆகுது? கட் ஆகுது. ஒரு மரணத்தை கொண்டு வந்து தேவனை விட்டு பிரிச்சுட்டாங்க. இவரும் குடும்பமே செத்து போகுது. புரியுதா உங்களுக்கு? ஆமீன். தேவனை விட்டு விலகிறாங்க. மறுபடி கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பி இன்னைக்கு தலைமுறை தலைமுறை வாழ வச்சிருக்கிறார். அவர் நல்லவர். கையை தட்டி சொல்லுங்க. அந்த ஊழியக்காரர் சோர்ந்து போனாலும், அவர் ஒருவேளை கெட்டவர் போல மாறினாலும், அவர் ஒருவேளை கர்த்தரை கெட்டவராக கூட நினைக்கலாம். கரெக்டா நான் சொல்றது? கெட்டவர் நினைச்சாதானே ஊழியத்தை விடுவோம், அப்படிதானே? நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு நடக்காது சொல்கிறேன். ஒருவேளை நடந்தால் கூட நான் ஒரு நல்லவர்னு நம்பிட்டு இருந்தேன்னு என்ன பண்ணுவேன்? என் வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருப்பேன். ஊழியத்தை கர்த்தர் நல்லவர் அப்படின்னு பேசிகிட்டே இருப்பேன். இல்லைன்னா டல்லாகி முக்கில் உட்காந்துருவேன். ஏன்னா அவர் கெட்டவர் மாதிரி தோணும். ஏன்னா ஒரு நன்மை நடக்கலை இல்லையா? ஆமாம். ஆனால் அவர் ரொம்ப நல்லவர். அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனையும் தூக்கி எடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆமேன், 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 ஆமேன் சொல்லுங்க. அவர் நல்லவர், அவர் இனியவர், அவர் உங்கள் ஆண்டவர். கையை தட்டி சார், ரொம்ப முக்கியம் சொல்லுங்க. இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆமீன். அநேகருக்கு இதெல்லாம் தெரியாது, உங்களுக்கு இது தெரியுது. தேவன் நமக்கு வெளிப்படுத்திருக்கிறார். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமாம், எல்லாம் நடக்கும்போது அவர் ஆண்டவர், ஆண்டவர், நல்லவர், வல்லவர்னு சொல்றது பெருசு கிடையாது. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் எங்களுக்கு அதை செஞ்சார், இதை செஞ்சார், ஹல்லேலூயா அப்படின்னு சபைக்கு முன்னாடி நின்று பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுறதும், பாஸ்டர் அம்மா பிரசங்கம் பண்ணுறதும், குடும்பமே பிரசங்கம் பண்ணுறதும், சரிங்களா? அதே போல் விசுவாசிகளும் கையை தட்டுறதும் மேட்ரு கிடையாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு சபை ஒன்று தெரிஞ்சிருக்கணும், என்ன நடந்தாலும் எனக்கு அவர் தான் ஆண்டவர். கல்லை சொன்னான் இல்லையா, சிலுவையில் தொங்கிட்டு இருந்த நிலைமையிலும் கூட அவரால் மீண்டு வர முடியும். அவர் தான் ஆண்டவர், அவர் என்னை ரட்சிப்பார். கையை தட்டி ஆமேன். அவன் சொன்னான், அங்க சொன்னான், என் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்துக் கொள்ளும் சொன்னான். அதான் இங்க இருக்கு. நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழ்கின்றேன். சார், நீங்கள் நான் கிருபைக்கு சாட்சி. உங்களை யாரும் கலகப்படுத்திட முடியாதுன்றேன்.
உங்களை யார் எந்த பிசாசனுடைய தந்திரமும் ஆமா உங்களுக்கு தோல்வியை தர முடியாது. நான் எழுதி தரேன். கர்த்தர் நல்ல ஒரு ஊழியமும் சரி, கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தின் சபை மக்களும் சரி, ஒரு நாள் இவங்க விழுவாங்க, இவங்க ஒரு நாள் விழுந்து போவாங்க, இவங்களுக்கும் ஒரு நாள் கஷ்டம் வரும், இவங்களுக்கும் ஒரு நாள் நஷ்டம் வரும், அன்னைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சொல்லட்டும்ன்றேன், அவங்க நினைக்கட்டும். அவங்க மத்தியில் தேவன் உங்களை என்னை உயர்த்துவார். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் தெரியும், அவர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, எனக்கு என்ன நடந்தாலும் என்ன நடக்காவிட்டாலும், நன்மை ஒருவேளை தாமதமாகலாம், காலதாமதமாகலாம், ஆனாலும் அவர் நல்லவர், அவர் இனியவர், அவர்தான் என் ஆண்டவர், அவரே என் இரட்சகர், அவர் மட்டும்தான் என்னை ரட்சிப்பார். ஆமென். ஒன்று சேர்ந்து.